பிசாசுட்ட பேச இடம் கொடுக்கக்கூடாது. சிலர் பேய் துரத்துவாங்க, இந்த முடி ஆட்டிகிட்டே துரத்துவாங்க. ஏய், எங்கே இருந்து வந்த? எனக்கு உடனே தெரியும் இவர் டுபாக்கூர் பாஸ்டர். யோ, உன்னை எவன் கேட்க சொன்னான்? பேய் துரத்தவே சிலருக்கு தெரியல. ஒரு ஆள் சொல்லுக்கார், போனா போனப்போ யோ நீ சொன்ன போயிடுவேனா, இயேசு நாமத்தில் போன்னு சொல்லியான் இருக்கு. பாஸ்டருக்கு பேய் சொல்லி கொடுத்துருக்கு. ஏ வசனம் சொல்லுது அவன் பொய்யனும் பொய்க்கு. நீ அவன்கிட்ட போய் எங்கே இருந்து கேட்டா உடனே அது புரிஞ்சிடும். ஆஹா, இவன் டுபாக்கர்டா. உடனே நானா அவன் பூ வச்சுட்டு போனாளா, உடனே குடும்பத்தில் சண்டை உண்டு பண்ணிட்டு போயிடுவான். பேய்கிட்ட பேசக்கூடாது. இயேசு நாமத்தில் போனா போயிடும். சில பேய் போகாது. ஒன்று நீ போகல நான் போறேன்னு போயிடணும். அதில் போராடி நடக்கக்கூடாது. 10 வாரம் சர்ச்சுக்கு வா, வசனத்துக்கு கேளு, பேய் தானா போகும்னு சொல்லணும். என்ன சொல்ல மாட்டேங்கிங்க? பைபிளில் போட்டிருக்குல்ல, இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் உடனே ஒரு நாள் போகலன்னு கவலைப்படக்கூடாது. ஒன்று நீ போகல நான் போகிறேன்னு போயிடணும், எனக்கு வேலை இருக்குன்னு போயிடணும். இன்னும் ஒன்றும் பேச மாட்டேங்கே. பேய்கிட்ட போய் நீ எங்கேருந்து வந்த, அது அது உடனே டூ போட ஆரம்பிச்சிடும். பேச விடக்கூடாது.